புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Kovai யில் கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில அன்று இரவு என்னதான் நடந்தது அப்படின்றத பற்றியும், அன்று இரவு நடந்த சம்பவத்துக்கு பிறகு காதலனுக்காக அந்த கல்லூரி மாணவி காதலி செய்த சம்பவம் தற்போது மிக பெரும் அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த மாணவி எங்கே போனாங்க, என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அது என்ன அப்படின்றத பற்றி இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சி உண்மைகளை தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கோயம்புத்தூர்ல மூன்று வாலிபர்களால் கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி இரவு இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. Kovai சர்வதேச விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய பிருந்தாவன் நகர் பகுதியில், அதாவது இந்த பெண் பார்த்தீங்கன்னா பலரும் கோயம்புத்தூரில் தான் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த பிருந்தாவன் நகர் பகுதியில் மதுரையை சேர்ந்த கல்லூரி மாணவி தான் இவங்க. இவங்க Kovai யை சேர்ந்த தன்னுடைய காதலனுடன் காரில் பேசி கொண்டிருந்தாங்க. அப்போது தான் அங்கு மூன்று பேர் வந்திருக்கானுங்க. அந்த சமயத்தில் அந்த காதலனை தாக்கிட்டு அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாணவி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணியிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரைக்கும் நடந்திருக்கின்றது. அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையை அந்த கல்லூரி மாணவி சந்தித்திருப்பாங்க அப்படின்றத நினைத்து பார்க்கவே ரொம்பவே கொடுமையாக இருக்கின்றது. இந்த சம்பவம் நடந்து முடிந்த பிறகு அந்த மாணவி மோசமான நிலையில தட்டு தடுமாறி எழுந்து அங்கிருந்த மதில் சுவரை ஏறி குதித்து அருகில் இருந்த குடியிருப்பு பகுதியை நோக்கி போயிருக்காங்க. அங்கு இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு வீட்டோட கதவை தட்டியிருக்காங்க. காலிங் பெல்லையும் அழுத்தி இருக்காங்க. ஆனா உதவி கிடைக்கவே இல்லை. முதல் தளத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் கதவையும் தட்டியிருக்காங்க. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கதவை திறந்திருக்காங்க. அப்போது அந்த மாணவியினுடைய நிலையை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க அந்த பகுதி மக்கள். உடனடியாக அங்க என்ன நடந்தது அப்படின்றத மாணவி சொல்லியிருக்காங்க. கதறி கதறி அழுது இருக்காங்க.
மற்ற குடும்பத்தினரும் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சுற்றி இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்காங்க. மிகவும் சோர்ந்து போயிருந்த அந்த மாணவியை அரவணைத்து தற்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் அப்படின்ற மாதிரி உதவி இருக்காங்க. மாணவி தன்னுடைய பெற்றோரிடம் பேச வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால் குடியிருப்பு வாசிகள் அவருக்கு தொலைபேசி மூலமாக உதவி இருக்காங்க. அதன் பிறகு பெற்றோரிடமும் அந்த மாணவி அந்த நேரத்தில் பேசியிருக்காங்க. தனக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், அவனுங்க என்ன பண்ணானுங்க, நான் எங்கே இருந்தேன், என்ன நடந்தது அப்படின்ற முழு விவரத்தையுமே பெற்றோரிடம் முதல்ல சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து அந்த பகுதி மக்கள் மாணவியினுடைய காதலனை தேடி போயிருக்காங்க. அதற்குள்ளார தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்திருந்த போலீசார் ஏற்கனவே மாணவியினுடைய காதலனை மீட்டு விசாரித்து கொண்டிருந்திருக்காங்க. அந்த காதலனை சிகிச்சைக்கு கொண்டு செல்லும் முயற்சியிலையும் போலீசார் இருந்திருக்காங்க. காணாமல் போன மாணவியையும் தேடிக்கொண்டிருந்திருக்காங்க. அதன் பிறகு குடியிருப்பு வாசிகள் அளித்த தகவலின் பேரில் மாணவியை மீட்ட போலீசார் அந்த மாணவியையும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. அந்த இரவு பார்த்தீங்கன்னா இப்படி தான் சம்பவம், மோசமான சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் என்கிற கருப்பசாமி, இவனுக்கு முப்பது வயசாகுது. அவனுடைய சகோதரர் காளி என்கிற காளீஸ்வரன், அவனுக்கு இருபத்தோரு வயசாகுது. மூணாவதா மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த குணா என்கிற தவசி, அவனுக்கு இருபது வயசாகுது. இந்த மூன்று வாலிபர்களையும் பார்த்தீங்கன்னா போலீசார் சுட்டு பிடித்திருக்காங்க. இவனுங்க மூணு பேரும் எப்படி சிக்கினானுங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மாணவி கிட்ட அந்த காதலனினுடைய செல்போன் இருந்தது. அந்த செல்போனை பறித்த இந்த கும்பல் அதில் இருந்த பாஸ்வேர்டையும் கேட்டு வாங்கியிருக்கானுங்க. அதன் பிறகு அந்த செல்போனை பயன்படுத்தி இருக்கானுங்க. அந்த செல்போன் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா இவனுங்க சிக்கினானுங்க அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா பத்து வருடங்களுக்கு முன்பு Kovai க்கு வந்து இருகூர் அப்படின்ற பகுதியில் தங்கி கட்டிடப்பணி மற்றும் மரம் வெட்டுதல் போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்திருக்கானுங்க. இவனுங்க மீது ஏற்கனவே பல வழக்குகள், திருட்டு, அடிதடி அப்படின்ட்டு குற்ற வழக்கு அப்படின்ட்டு பல வழக்குகள் இருக்கின்றது. சமீபத்தில் சத்தியமங்கலத்தில் நடந்த திருட்டு வழக்கில் ஜாமீனில், அதாவது கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருபது நாட்களுக்கு முன்னாடி தான் விடுதலையும் செய்யப்பட்டிருந்தானுங்க இவனுங்க. சம்பவம் நடந்த அன்று இரவு மூன்று பேருமே இருகூர் பகுதியில் மது அருந்திவிட்டு பின்னர் மீண்டும் மது வாங்கி கொண்டு சம்பவ இடத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவத்தை செய்திருக்கானுங்க. போலீசார் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தடயங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் அந்த செல்போன் மூலமாகத்தான் மடக்கி பிடித்திருக்கானுங்க.
இவங்களுக்கும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கும் முன்பு, அதாவது முன்பின் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரியும் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த இரண்டு பேர் சிவகங்கை பகுதியை சேர்ந்தவனுங்க அல்லவா, மூன்றாவது ஒருத்தவன் மதுரை பகுதியை சேர்ந்தவன். அந்த மதுரையை சேர்ந்த தவசி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பேருக்கும் உறவினர் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இதனால் இவனுங்க மூன்று பேருமே பல இடங்களில் மோசமான காரியங்களில் ஈடுபட்டு இருக்கானுங்க. இதற்கு முன்னாடி இவனுங்களுக்கு சரியான தண்டனை கொடுத்திருந்தா இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது அப்படின்ட்டு விவரம் அறிந்தவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் பதினோரு மணிக்கு நடந்திருக்கின்றது. பதினோரு மணிக்கு முன்னாடியே ஒரு பத்துலேருந்து பத்தரை பதினோரு மணிக்குள்ளார இந்த சம்பவம் முதல்ல நடைபெற்றிருக்கின்றது. அதன் பிறகு அந்த மாணவியினுடைய நண்பர் இரவு பதினொன்று இருபது மணிக்கு காவல்துறைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி அதிகாலை நாலு மணிக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. இந்த நாலு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்கள் காவல்துறை என்ன செய்தது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. மேலும் நூறு போலீசாரை இணைத்து தேடுதல் நடவடிக்கை நடத்தியதாக காவல் ஆணையர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சம்பவம் நடந்த இடத்திலேயே இருந்த மாணவியை கண்டுபிடிக்க முடியலை அப்படின்றது வெட்கக்கேடான விஷயம் அப்படின்ட்டு மூத்த அரசியல் தலைவர் ஒருவர் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்த நிலையில இரவு நேர ரோந்து பணிகளில் போலீசார் ஈடுபடுவதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கின்றது. எது எப்படியோ இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்றுவிட்டது. விசாரணையில் இந்த மாதிரியான பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சம்பவம் நடந்த பிறகும் அந்த மாணவி தன்னுடைய காதலனை தேடி இருக்காங்க. இந்த சம்பவம் நெகிழ வைத்திருக்கின்றது. இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் அந்த மாணவிக்கு நடந்த இந்த கொடூரமான நிலையை பற்றியும் இதில் சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத பற்றியும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.